Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி மார்னிங் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு ஒரு பவுலில் நான் 2 கப் அளவுக்கு கம்பு மாவு எடுத்துருக்கிறேன். அது கூடவே 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டை வந்து துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த மாவு மிக்சருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லாவே கலந்து விட்டுருங்க. இது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. கண்டிப்பாக இப்போ கிட்ஸ் எல்லாம் ஸ்கூல் லீவில் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. உண்மையிலே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலந்து எடுத்துடலாம். கட்டிகள் எதுவுமே இல்லாதவாறு இதை நல்லாவே கலந்து விட்டுருங்க. இதை வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய கம்பு அடை மிக்ஸ். இதை வந்து கலந்து விட்டுட்டு உடனே நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை வந்து ஊற வச்சு புளிக்க வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. மாவுடைய பதம் வந்து இந்த பக்குவத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடையை வந்து ஊற்றிடலாம். ஒரு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு இது இந்த மாதிரி நல்ல ஆயிலை எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அடை மிக்ஸை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா சுற்றிலும் எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுப்பை வந்து முழுமையாக சிம் பண்ணிவிட்டு இதை வந்து வேக வைங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. நல்லா மொறு மொறு கிறிஸ்பியாக வெந்து வரணும். ஸோ மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தோசையை வந்து எடுத்துட வேண்டியதான். இதே மாதிரி நம்ம எல்லா தோசையுமே ஊற்றி எடுத்து வச்சிடலாம். அடுப்பை வந்து முழுமையாகவே லோ பண்ணிவிட்டு தோசை ஊற்றுங்க. அப்போ தான் வந்து மாவு நல்லாவே வெந்து வரும், நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியே பண்ணுங்கள். அடுப்பை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு வந்து கருகிடும், தோசை வந்து வெந்திருக்காது. இதை நல்லா லோ பண்ணிவிட்டு வேக வச்சாதான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லா தோசையுமே சுட்டு எடுத்தாச்சு. இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய கம்பு அடை தோசை மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு காம்பினேஷனாக தேங்காய் சட்னி இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டு காம்பினேஷனும் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இப்போ கிட்ஸ்லாம் லீவில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்களையுமே இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புனீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.